இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: யார் மிக பெரியவர்? லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது முடிய. எதிரொலிகளின் மறைவான சிந்தனைகளை அறிந்த ஆண்டவர் இப்போது தம் சீடர்களை ஒளித்து மறைத்து பேசிக்கொள்வதன் காரணத்தை கண்டுகொள்கிறார். நண்பர்கள் மாற்றார் போல நடந்து கொள்ளும் நிலைக்கு வந்துவிட்ட அவலத்தை சொல்லாமல் சொல்கிறார். இறையரசின் உறவுகளில் பெரியவர் சிறியவர் என்ற கேள்விக்கே இடமில்லை. தூய மரியன்னையின் பாடலின்படி சிறியோர் பெரியவராக்கப்பட வேண்டும். பெரியவர்களாக எண்ணி நடப்பவர்கள் தங்களை தாங்களே தாழ்த்தி கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனாலே ஒரு சிறு குழந்தையை தம் பெயரால் ஏற்றுக்கொள்பவர்களே பெரியவர்கள் என்ற புதிராய் தோன்றும், ஆனால் மிகவும் எளிதான உண்மையை அவர்களுக்கு கற்றுத்தருகிறார். இயேசுவை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது பலவிதமான எதிர்பார்ப்புகளுடனே தான் யாவரும் ஏற்றுக்கொள்கிறோம். ஒரு பிள்ளையை ஏற்றுக்கொள்ளும் போது எதிர்பார்ப்புகளுக்கு இடமில்லை, மாறாக கடமைகளே மிஞ்சும். ஒரு சிறு பாலகனை ஏற்றுக்கொண்டால் பராமரிப்பு கடமை, பாதுகாப்பு கடமை, வளர்ப்புக்குரிய வசதிகளை ஏற்படுத்தும் கடமை என்று கடமைக்கு மேல் கடமை வரும். அப்படி கடமைகளை தேடுவோ இயேசுவை ஏற்றுக்கொள்வோ, பதவியை தேடுவோ அவரின் எதிராளிகள். அன்பார்ந்தவர்களே, இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மைகள் செய்து கொண்டே சென்றதால் அவரின் புகழ் பரவியது. பலரும் அவரை பாராட்டினர். இதனால் சீடர்களும் தங்களுக்குள் பெருமை கொள்ள தொடங்கின. அதனால் தங்களுள் யார் பெரியவர், யார் அதிகாரத்தை பெற தகுதியுடையவர் போன்ற கேள்விகள் அவர்களிடையே எழுந்தன. இயேசுவின் பார்வை சீடர்களுடைய பார்வைகளை தலைகீழாக புரட்டி போட்டது. சீடத்துவம் என்பது குழந்தைகளை ஏற்றுக்கொள்வதில் இருக்கிறது என்று தெளிவுபடுத்தினார். குழந்தைகள் என்பவர்கள் யூத மரபில் மனிதர்கள் நிலையை அடையாதவர்கள். அவர்கள் வெறும் பொருட்கள், அவர்கள் வலு குறைந்தவர்கள் என கருதப்பட்டார்கள். இப்படிப்பட்டவர்களை ஏற்றுக்கொள்ள நிறைய தாழ்ச்சி தேவை. இதன் மூலம் பெரியவர் என்பவர் கடைசியில் இருப்பவர், இவரால் மட்டும்தான் வலிமையற்ற குழந்தைகளையும் ஏற்று அரவணைத்து கொள்ள முடியும். எனவே குழந்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு கற்பித்த போது அவர்தம் சீடர்கள் தாழ்ச்சியுடன் வாழ அழைப்பு விடுத்தார். இயேசுவின் பார்வையில் மனம் திரும்புவன் பெரியவன், தன் தவறை திருத்திக் கொள்பவன் பெரியவன், தன் பலவீனத்தை ஏற்றுக்கொள்பவன் பெரியவன். குறிப்பாக தன்னை ஒரு குழந்தை போல தாழ்த்தி நல்லவர்களையும் பெரியவர்களையும் சார்ந்திருக்கும் குழந்தையாக தன்னில் பெரிய மனமாற்றத்தை உண்டாக்கி கொள்கிறான். இவனே பெரியவன். இன்றைய நற்செய்தி வாசகம் இரண்டாவது பகுதியாக, எங்கெல்லாம் நல்லவை நடக்கின்றனவோ அங்கெல்லாம் கடவுளின் செயல் உண்டு என நாம் ஏற்க வேண்டும். நல்லவை நடப்பது நாம் வகுக்கின்ற எல்லைகளுக்கு உள்ளே மட்டுமல்ல, எல்லை மீறியும் நல்லவை நடக்கக்கூடும். எனவே நாம் திறந்த மனதோடு கடவுளின் செயலை பார்க்க வேண்டும். இன்று நாம் புனித எரோணிமுஸ் விழாவையும் கொண்டாடுகின்றோம். இவர் குருவாக திகழ்ந்தவர். மறைநூலை சிறப்பான முறையில் மொழிபெயர்த்து அதற்கு உல்கத்தா என்ற பெயரிட்டதில் இவரின் பெருமை அடங்கியிருக்கிறது. இவர் லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், கால்தேய் மொழிகளில் ஆழ்ந்த புலமை பெற்றவர். இந்த அறிவுத்திறனே இவ்வேலையை செய்ய இவரை தகுதியுள்ளவர் ஆக்கியது. தமது சொந்த ஊரில் தமது படிப்புகளை தொடங்கினார். பின்னர் ரோமை சென்றார். பிறகு ஜெர்மனி முதலிய நாடுகளுக்கு சென்று இறுதியாக பாலஸ்தீனா நாட்டை அடைந்தார். அங்கு ஐந்து ஆண்டுகள் பாலைவனத்தில் தனிமையில் வாழ்ந்தார். இறுதியாக பெத்லகேமில் கிறிஸ்து தோன்றிய குகை என்று நம்பப்படுகிற இடத்திற்கு வந்து சேர்ந்தார். கிபி நானூற்றி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதில் இறைவனை சேர்ந்தார். மறைநூலை அறியாமை கிறிஸ்துவையே அறியாமை என்று இவர் கூறியிருப்பதிலிருந்து மறைநூலுக்கு இவர் அளித்த சிறப்பிடம் விளங்கும். இவர் தினமும் எளிதில் எரிச்சல் கொள்ளக்கூடியவர். ஆனால் உடனே அதை உணர்ந்து வருந்தும் பண்பும் இவரிடம் இருந்தது. தம்மிடம் இருந்த குறைபாடுகளை நினைத்து ஒரு கல்லால் தமது நெஞ்சில் அடித்துக் கொள்வாராம். இவரது உருவப்படத்தில் இவ்வாறு வரைந்திருப்பதை பார்த்த திருத்தந்தை ஒருவர், ஜெரோம், இந்த கல்லை நீர் எடுத்துக்கொண்டது உமக்கு நலமாய் அமைந்தது. இந்த கல்லை பயன்படுத்திராவிடில் உமக்கு திரு அவை புனித பட்டம் அளித்திராது என்று கூறியிருக்கிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். குழந்தை போல் நான் என்னை தாழ்த்தி பிறரை உயர்வாக கருதுகின்றேனா? நல்லது எங்கிருந்தாலும் திறந்த மனதோடு ஏற்க தயாராக இருக்கின்றேனா? இறைவன் எனக்கு தந்த கொடைகள், திறமைகள், வரங்கள் இவற்றையெல்லாம் தியாகத்தோடு பகிர்ந்து கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் குழந்தைகளைப் போன்று தாழ்த்தி கொள்ளவும் பிறரை உயர்வாக கருதி செயல்படவும் எங்களுக்கு நீ தந்த திறமைகள், ஆற்றல்கள், வரங்கள், கொடைகளை எல்லாம் தியாகத்தோடு பிற நலத்துக்காக பயன்படுத்தவும் உதவி செய்யும். ஆமீன்.